ஒரு மாதத்தில் சோஃபாக்குள் எவ்வளவு கிருமிகள் தங்குது உங்க வீட்டிலும் இருக்கான்னு இதை வைத்து தெரிஞ்சுக்கோங்க. பெரும்பாலான வீடுகளில் சோஃபா அழுக்கு படிந்து போனால் அதை சுத்தம் செய்யாமல் விட்டுவிடுவார்கள். இதனால் அதில் கண்ணுக்கு தெரியாத எவ்வளவு கிருமிகள் இருக்கும் தெரியுமா? பெட்டை போன்றுதான் சோஃபாவும் அடிக்கடி சுத்தம் செய்ய வேண்டும். ஆனால் எளிய வீட்டு பொருட்களையே பயன்படுத்தி சோஃபாவை பளபளப்பாக சுத்தம் செய்ய முடியும். இதற்கு முதலில் ஒரு பாத்திரத்தில் வெதுவெதுப்பான தண்ணீர் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடாவை சேர்க்க வேண்டும். பின்னர் நீங்கள் வீட்டில் பயன்படுத்தும் லிக்விட் சோப்பையும் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்து நன்றாக கலக்க வேண்டும். இவ்வாறு தயாராகும் கலவைதான் சோஃபாவை சுத்தம் செய்யும் முக்கியமான மூலக்கூறாகும். அடுத்து ஒரு சிறிய துடைப்பு துணியை எடுத்து அந்த கலவையில் நன்கு நனைத்து பிழிந்து கொள்ள வேண்டும். அந்த துணி சற்று ஈரமாக இருக்கும் அளவுக்கு பிழிந்தால் போதும். பிறகு ஒரு வட்ட வடிவ பாத்திரத்தை எடுத்து அதில் துணியை சுற்றி போட வேண்டும். இதனால் துணியில் உள்ள ஈரப்பதம் சமமாக பரவும். அந்த துணியின் ஒரு பக்கம் மட்டும் கையில் பிடித்து சோஃபாவின் மேற்பரப்பில் தடவ தொடங்க வேண்டும். சோஃபாவில் படிந்திருக்கும் தூசு, எண்ணெய் பசை, குழந்தைகள் சாப்பிட்ட உணவு தடம் என பல்வேறு அழுக்குகள் இவ்வாறு துடைத்தவுடன் நீங்கிவிடும். குறிப்பாக கரும் புள்ளிகள் அல்லது பழைய அழுக்கு இருந்தால் அதே கலவையை சிறிது தடவி ஐந்து நிமிடம் ஊறவிட்ட பிறகு மீண்டும் துணியினால் துடைத்தால் அந்த தடயங்கள் மறைந்து மின்னும். சுத்தமாக சோஃபாவும் இருக்கும். இது கெமிக்கல் கலந்த மார்க்கெட் கிளீனர் தேவையில்லாமல் நம்மை காப்பாற்றும். மேலும் இந்த முறையில் சுத்தம் செய்தால் சோஃபாவுக்கு ஒரு இயற்கையான மணமும் கிடைக்கும். பேக்கிங் சோடா துர்நாற்றத்தை களைந்துவிடும். லிக்விட் சோப் சுத்தத்தையும் பிரகாசத்தையும் தரும். வெதுவெதுப்பான தண்ணீர் பயன்படுத்தியதால் துணியில் உள்ள அழுக்கு எளிதில் கரைந்துவிடும். இதனால் சோஃபாவை வாங்கிய புதிய நாளில் இருந்ததை போன்று கண்ணுக்கு கவர்ச்சியாக வைத்துக் கொள்ள முடியும். முக்கியமாக வாரத்திற்கு ஒரு முறை இப்படி சுத்தம் செய்தால் சோஃபா நீண்ட காலம் சேதமின்றி இருக்கும். வீட்டு விருந்தினர்கள் வந்தாலும் சோஃபாவில் தூசு அல்லது அழுக்கு தெரியாமல் சுத்தமாக இருக்கும். குழந்தைகள் விளையாடினாலும் எத்தனை பேர் பயன்படுத்தினாலும் சோஃபாவின் மேல் எப்போதும் பளபளப்பாக காட்சி தரும். வீட்டின் அழகை காக்கும் முக்கியமான பராமரிப்பு முறையாக இது மாறிவிடும்.